ஒன்று என்ற சொல் உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் ஓர் என்றும், உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் ஒரு என்றும் வரும் அப்படின்னு இதற்கு முந்தைய பதிவுல நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் இரண்டு என்ற சொல்லையும் நம்ம பயன்படுத்தணும். எப்படின்னா, உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன்னாடி இரண்டு என்ற சொல் ஈர் என்றும், உயிர் மெய்யெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் இரு என்றும் வரும். சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். இப்போ இங்க இருக்கக்கூடிய தொடர்களை பாருங்க. எல்லா தொடர்களையும் இரண்டு என்ற சொல் வந்திருக்கு. இந்த இரண்டு என்ற சொல்ல உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தும் போது ஈர் என்று மாறும், உயிர்மெய் எழுத்திற்கு முன்னாடி பயன்படுத்தும் போது இரு என்று மாறும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்ப பாருங்க, உயிரெழுத்துக்கு முன்னாடி இரண்டு என்ற சொல் என்னவா மாறும்னு பார்த்தோம், ஈர் என மாறும். அப்போ இரண்டு எழுத்து சொற்களை எழுதுக அப்படின்னு நம்ம எழுதக்கூடாது, ஈரெழுத்து சொற்களை எழுதுக அப்படின்னு தான் நம்ம எழுதணும். இந்த ஈர் எழுத்து ரெண்டும் சேர்ந்து ஈரெழுத்து அப்படின்னு நம்ம சேர்த்து எழுதணும். அடுத்து பாருங்க, திணை இரண்டு வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி இரண்டு என்ற சொல் என்னவா மாறும் நம்ம பார்த்தோம், இரு என மாறும். அப்போ திணை இரண்டு வகைப்படும் இல்ல, திணை இரு வகைப்படும். அடுத்து பாருங்க, புத்தகத்தை இரண்டு முறை படித்தேன். இங்க மு உயிர்மெய் எழுத்து கொடுத்திருக்காங்க, அதனால இந்த இரண்டு என்பது என்னவா மாறும், இரு என மாறும். புத்தகத்தை இரு முறை படித்தேன். அடுத்து பாருங்க, நான் இரண்டு ஆசிரியர் பள்ளியில் பணிபுரிகின்றேன். நான் ஈராசிரியர், இரண்டு வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி ஈர் என மாறும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா?